Habibi, welcome to Qatar. Hello மக்களே, இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா நேஷனல் மியூசியம் ஆஃப் கத்தார் வந்திருக்கோம். இங்க பார்த்தீங்கன்னா கத்தாருடைய ஹிஸ்ட்ரி, culture, heritage, அதோட ஃப்ளோரா, ஃபவுனா, அனிமல்ஸ், பிளான்ட்ஸ் அதை பற்றிலாம் டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம கத்தாருடைய ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி எல்லாத்தையும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நீங்கள் வாங்க பார்க்கலாம். அப்புறம் இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கிடெக்சர் பாருங்களா, எவ்வளோ யூனிக்காக ஃபண்டாபுலஸாக இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா டெசர்ட் ரோஸ். டெசர்ட் ரோஸ்னா நீங்கள் எதுவும் பூனை எதுவும் நினச்சிக்காதீங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு வகையான ஒரு ஸ்டோன். அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த பில்டிங் கட்டியிருக்காங்க. அண்ட் ஒன் மோர் திங், இது just not like simple vlog மாதிரி இல்லாமல் இன்னும் இன் டெப்த் நாலேஜ் நம்ம கெயின் பண்ணுற மாதிரி உள்ள இருக்கிற ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபிலாம் இன்னும் டெப்த்தாக போய் சயின்டிஃபிக்கலாக பயாலஜி திங்ஸ்லாம் இன்னும் சயின்டிஃபிக்கலாக நம்ம தெரிஞ்சிருக்க மாதிரி ஒரு நாலேஜ் வீலாக இருக்கும். மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இது மாதிரியான ஐட்டம்ல வந்து இன்ட்ரெஸ்டடாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Please subscribe. Come let's go. இப்போ நம்ம உள்ள நடந்து போயிட்டு இருக்கோம். National museum. இந்த பிளேட் பிளேடாக இருக்க ஆர்கிடெக்சர் சூப்பராக இருக்குங்க. நான் சொன்னீங்களா இந்த டெசர்ட் ரோஸ் இன்ஸ்பயர் பண்ணி பண்ணியிருக்காங்கன்ட்டு, அதான் அந்த டெசர்ட் ரோஸ் என்னன்ட்டு நான் உள்ள போய் காட்டுறேன் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோகிளைஃப் வந்து இன்ஸ்பயர் பண்ணி வச்சிருக்காங்க. பெட்ரோகிளைஃப்னா பாறையில அந்த காலத்து மனிதர்கள் பாறையில வரைஞ்சிருப்பாங்க இல்லைங்களா, அதை பத்தி இது மாதிரி அந்த காலத்து பாறையில இது மாதிரி வரைஞ்சிருக்காங்க. அதை அடையாளப்படுத்தும் விதமாக வச்சிருக்காங்க. போட்டு, சி அதெல்லாம். இது பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்ல செஞ்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இங்க இப்போ நம்ம இது தான் என்ட்ரன்ஸ். ஆக்சுவலி இங்கே தான் டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போவோம். இந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து ஃபுல்லா இது உள்ள இருக்கு. நம்ம உள்ள போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். வாவ், சரியான ஒரு வியூங்க. இது ஒரு லகுன் மாதிரி சின்னதாக ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. லகுன் மாதிரி பேக் வாட்டர் அழகா இருக்கு. ஓகே, இவங்களுடைய நேஷனல் டேவை ரெப்ரசென்ட் பண்ண விதமா இவங்களுடைய கத்தாருடைய நேஷனல் டே வந்து டிசம்பர் 18. இதுக்கு முன்னாடி இருந்த அரசர் வந்து இந்த மக்களை ஒன்றிணைச்சு அவங்க முன்னேறதுக்காக பாடுபட்டாங்க. அந்த நாளை குறிக்கும் விதமாக டிசம்பர் 18 நேஷனல் டேவாக இங்கே கொண்டாடுறாங்க. கைஸ், நம்ம உள்ளே வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா என்ட்ரி டிக்கெட். நம்ம இங்கே ரெசிடென்சி பர்மிட் நமக்கு இருக்கிறதால, கத்தார் ஐடி நமக்கு இருக்கிறதால நமக்கு ஃப்ரீ. ஃபாரினர்ஸ்க்கான 50 ரியால். 50 ரியால் 1300.
இதான் என்னோடய ஃபஸ்ட் அவுட்டோர் வீலாக். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, போக போக இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கலாம்.
அப்படியா? சரி.
ஏன்னா கிஃப்ட் ஷாப்லாம் வச்சுருக்காங்க. கிஃப்ட் ஷாப் பார்த்துட்டு நம்ம உள்ளே போகலாம்.
ஓகே, இங்கே வந்து அந்த சோவினர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாட்டு திங்ஸ், அந்த சோவினர்லாம் இங்கே நிறையா வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த அரேபியன் ஓரிக்ஸ் செம்மையாக இருக்குங்க. இந்த ஷாப்பே நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஷாப்பே சூப்பராக இருக்குது. ஓகே, நம்ம ஃபேவரட் பிளேஸ் வந்துருச்சு. இதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, டெசர்ட் ரோஸ். இதான் அந்த டெசர்ட் ரோஸுங்க, தெரியுதுங்களா? இந்த டிசைனை இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த பில்டிங்கே கட்டியிருக்காங்க. ஓகேங்களா, நான் சொன்னல டெசர்ட் ரோஸ். கைஸ், இந்த டெசர்ட் ரோஸ்ன்றது எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னா, டெசர்ட்டில் வந்து ஒரு ஷாலோ பேசிஸ், டெசர்ட்டில் வந்து சீ வாட்டர்லாம் சம்டைம்ஸ் உள்ளே வரும். ஒரு ஷாலோ பேசின், ஆழம் கம்மியாக இருக்கிற கொஞ்சம் சால்ட் வாட்டர்லாம் இருக்கும். அந்த சால்ட் வாட்டர் வந்து எவாப்ரேட் ஆகும்போது அங்கே இருக்கிற ஜிப்சம், பேரைட், அது மாதிரி சில எலமெண்ட்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் ஒன்றா இறுகி சாண்டு கூட கொஞ்சம் மிக்ஸாக இறுகி அந்த வாட்டர்லாம் எவாப்ரேட் ஆகும்போது இது மாதிரி டெசர்ட் ஸ்டோன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். இது பார்த்திங்கன்னா இவங்களுடைய கத்தாருடைய ஒரு யூனிக்கான ஒரு விஷயம். ஸோ அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த பில்டிங்கே டிசைன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள் எப்படி கேமோஃப்ளாக் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி ஒரு ஸ்டோனையே இன்ஸ்பயர் பண்ணி ஒரு பில்டிங்கே கட்டியிருக்காங்க. Which is very nice. இது மாதிரி கிறிஸ்டல் மாதிரி நல்லா இருக்குங்க. இது என்னன்னு தெரியுதுங்களா? இது வந்து டுவாங். டுவாங்னா கடல் பசு. இது பாருங்க, டர்ட்டில், மீன், ஓனா, ஸ்டார் ஃபிஷ்ஷு, அதெல்லாம் இன்ஸ்பயர் பண்ணி பண்ணியிருக்காங்க. இங்கே குழந்தைக்கான கிட்ஸ் ட்ரெஸ்ஸு அதெல்லாம் வச்சுருக்காங்க. ஓகே மக்களே, நம்ம உள்ளே வந்துட்டோம். ரெட் கிரசன்ட் போட்டிருக்கோம். இது என்னென்னா, கேன்சர் பேஷண்ட்ஸ், ரிஃப்யூஜிஸ் அவங்களுக்குலாம் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக இது மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம சார்பாக ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணிவிடுவோம்.
என்ன மனுஷன்?
ஓகே, இது என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இது வந்து பட்டௌலா இது பேர். இது வந்து அந்த காலத்து இந்த நாட்டில் வாழ்ந்த இஸ்லாமிய பெண்கள் வந்து இது வந்து ஒரு முகமூடியாக போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ எப்படி துணியில் போடுறாங்க, பர்தா மாதிரி புர்கா போடுறாங்களா, அப்போ முதல்லாம் வந்து இது மாதிரி ஒரு ஸ்டீலில் இது மாதிரி பட்டௌலா இது பேர், முகமூடி இது போட்டிருக்காங்க. இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் செஞ்சுருக்காங்க. இது எப்படின்னா, நம்ம வந்து இப்போ மியூசியமில் என்ட்ரு ஆகிறோம் இல்லைங்களா, இது வந்து அவங்க மதர் லேண்டை வந்து ரெப்ரசன்ட் பண்ண விதமாக இதை போட்டிருக்காங்க. அதாவது இதுக்கு பின்னாடி வாழ்ந்த அவங்களுடைய அம்மாக்கள் இருக்காங்க இல்லைங்களா, இது வந்து அவங்க மதர் லேண்ட், அதை ரெப்ரசன்ட் பண்ண விதமாக இது மாதிரி அவங்க யூஸ் பண்ண பட்டௌலாவை இங்கே வச்சுருக்காங்க என்ட்ரன்ஸ்லேயே. ஸோ சூப்பர் இன்ஸ்பிரேஷன் இல்லைங்களா? அவங்க அம்மா, இது வந்து எங்கள் மதர் கண்ட்ரி, எங்கள் அம்மாக்கள் யூஸ் பண்ண இந்த பட்டோலாவை நாங்கள் என்ட்ரன்ஸ்ல இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள் அப்படின்ட்டு அவ்வளோ மரியாதை செலுத்துகிறாங்க பெண்களுக்கு. உண்மையிலுமே இது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயந்தான். இது மாதிரி பட்டோலாஸ் உள்ளே இருக்கும், நம்ம போய் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க, நம்ம உள்ளே வந்துட்டோம். உள்ள என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பெரிய ஷார்க், வேல் ஷார்க் ஒன்று வந்து தொங்க விட்ருக்காங்க. வாவ், இங்கே பாருங்கள், அந்த சுவர்லேயே வந்து ப்ரொஜெக்டர் வச்சு அவங்க நிறைய விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கத்தார் பெனின்சுலா வந்து எப்படி ஃபார்ம் ஆச்சுன்றதை இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காங்க. தெரியல, இந்த உலகம் வந்து முதல்ல வந்து நெருப்பு உருண்டையாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஆறி இங்கே பாருங்கள் இந்தியா ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. பேஞ்சியா பேந்தலசா அப்படின்னு இருந்துச்சு இல்லைங்களா? ஒரு நிலப்பரப்பு தனித்தனியாக இருந்துச்சு. அந்த நிலங்கள் பிரேக் ஆகி இப்போ இருக்கிற நாடுகளாக ஃபார்ம் ஆகிருக்கு. இந்தியா பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே இருந்துச்சு. இங்கே இருந்து சவுத்துலேருந்து நேராக மூவ் ஆகி அங்கே போச்சு. பல லட்சம் பல கோடி ஆண்டுகள் இந்த கத்தார் பெனின்சுலா இப்படி ஃபார்ம் ஆகிருக்கு.
இங்கே பாருங்களேன், விண்கற்கள், இந்த கத்தாரில் விழுந்த மீட்டியோரைட்ஸ், அதை பற்றி இங்கே டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம விண்வெளியில் வந்து நிறைய விண்கற்கள் சுற்றிட்டே இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஸ்டிராய்டு அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆஸ்டிராய்டு பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டருக்குள்ளே இருந்துச்சுன்னா அது பேர் வந்து மீட்டிராய்டு. சில மீட்டிராய்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பூமியுள்ளே என்ட்ரே ஆகிடும். நம்ம பூமியை சுற்றி வளிமண்டலம் காற்று இருக்கிறதால அந்த மீட்டிராய்டு உள்ளே என்ட்ரு ஆகும்போது எரி நட்சத்திரமாக நமக்கு தெரியும். நைட்டில் பார்க்கும்போது சருன்னு ஒரு ஷூட்டிங் ஸ்டார் மாதிரி நமக்கு தெரியும். அந்த எரி நட்சத்திரம் பேர் வந்து மீட்டியோரைட். ஓகே, மீட்டியார் ஆக்சுவலி இப்போ எரி நட்சத்திரமாக வந்து விழுது இல்லைங்களா, அது வந்து மீட்டியார். ஒருவேளை அதையும் தாண்டி அந்த கல் வந்து பூமியை ரீச் ஆயிடுச்சுன்னா அதுக்கு பேர் வந்து மீட்டியோரைட். ஸோ ஆஸ்டராய்டு, ஆஸ்டராய்ட்லேருந்து மீட்டியராய்டு, மீட்டியராய்ட்லேருந்து மீட்டியாராக உள்ள வந்து பூமியும் வந்து ரீச் ஆயிடுச்சுன்னா மீட்டியோரைட்ஸ். ஓகேங்களா, இதான் அந்த மீட்டியோரைட்ஸ். கத்தாரில் இருக்கிற, கத்தாரில் ஃபைன் பண்ணியிருக்க மீட்டியோரைட்ஸ். யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் வந்து பல பல கோடி வருடங்களாக விண்வெளியில் சுற்றிட்டு இருந்தது. இப்போ வந்து ஜஸ்ட் ஒரு 10 சென்டிமீட்டருக்கு நமக்கு முன்னாடி இருக்கு. ஆக்சுவலி என்ன ஒரு இன்வெஸ்ட், இந்த மாதிரி மீட்டியராய்ட்ஸ் தான், இந்த மாதிரி மீட்டியரைட்ஸ் தான் நம்ம பூமிக்கு வந்து தண்ணியே கொண்டு வந்துச்சு. சொல்ல முடியாது, நிறைய வந்து ஒரு சில உயிரில் தான் நாமளே ஃபார்ம் ஆயிருக்கோம். நாமளே ஒரு மீட்டியரைட்லேருந்து வந்திருக்கோம். ஸோ சொல்லப்போனால் நாமளே ஒரு ஏலியன் தான் இந்த உலகத்துக்கு.
என்னடி சொல்ற?
செமையாக இருக்கு இல்லைங்களா? இது வந்து ஒருத்தர் அந்த இங்கிலீஷ் பீரியட்ல வந்து வாக்கிங் போகும்போது ஃபைன் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி இந்தியாவிலேயும் நிறையா ஃபைன் பண்ணியிருக்காங்க. இங்கே நிறையா ஃபாசில்ஸ்லாம் ஃபைன் பண்ணியிருக்காங்க. அதை தான் இங்கே டாக்குமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆமோனைட்ஸ்னு சொல்லுவாங்க. ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். நிறைய ஆமோனைட்ஸ் வந்து இந்தியாவிலுமே இது மாதிரி ஃபைன் பண்ணியிருக்காங்க ஃபாசில்ஸு. இதெல்லாம் பாலிப்ஸ், கோரல்ஸ், பாலிப்ஸ் ஃபாசிலாக மாறி இருக்கு. ஃபாசில்னா இது வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா எலும்பு இருக்கிற, ஓடு இருக்கிற சில உயிரினங்கள் வந்து ஃபாசிலாக ஈஸியாக ஃபார்ம் ஆகிடும். அந்த செடிமெண்ட்ரி ராக்ஸில் இருக்கும்போது அந்த எலும்புடைய போரஸ் மூலியமா அந்த மண்கள் கற்கள்லாம் சேர்ந்து சேர்ந்து அதுவே ஒரு பாறையாக மாறிடும். அதை தான் நம்ம ஃபாசில்னு நம்ம சொல்லுவோம். லிவிங் ஃபாசில்ஸும் இருக்குது. லிவிங் ஃபாசில்ஸ்னால் இப்போ இந்த பாலிப்ஸ் இருக்கு இல்லைங்களா, இது இன்னைய காலகட்டத்துலையும் இருக்கு இல்லைங்களா, அது பேர் தான் லிவிங் ஃபாசில்ஸ். இது பாருங்க, இங்கே இருக்கிற கோரல்ஸ், அதனுடைய கடல் பசு, முதலை, அதெல்லாம் வந்து இங்கே டாக்குமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு கேட்டு. இந்த கேட்டு பேர் வந்து கேரக்கல். இது வந்து இந்த நாட்டில் ஆனால் இப்போ எக்ஸ்டிங்க்ட் ஆகிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரிச். இங்கே பார்த்தீங்கன்னா இதனுடைய மெரன் லைஃப்.
கத்தாருடைய மெரன் லைஃப் பற்றி டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. டியூனா, ஹேமர் ஷார்க், ஷார்க்லாம் இருக்குது. Turtle, octopus, shark, cherry fish, ஒரு விலாங்கு மீன் அதெல்லாம் இருக்குது. டர்ட்டில், ஒரு பெரிய turtle, squid fish, sting fish, கடல் பாம்பு எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, கடல் பசு, டுவாங்னு சொல்லுவாங்க கடல் பசு. இங்கே பார்த்தீங்களா அட்டகாசமான ஒரு அரேபியன் ஆரிக்ஸ், இன்னும் தத்ரூபமாக இருக்குது பாருங்க. இந்த ஸ்னேக் பாருங்க, அப்படியே ரியலிஸ்டிக்காக இருக்கு ஸ்னேக். இங்கே உண்மையுமே ஒரு ஸ்னேக் இருக்குன்னு சொன்னா நம்பிடுவாங்க, அப்படி இருக்கு. இங்கே பார்க்கவே பயங்கரமா இருக்கு. இவர் யாரு?
ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
படு பயங்கரமா இருக்கு அந்த அனிமல். இங்கே பாருங்களேன், உடும்பு, உடும்பு, காட்டு முயல், பாக்ஸு, ஜாக்கல், பூனை. பூனை எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்களேன், ரியலிஸ்டிக்காக. இங்கே பாருங்க, கடலில் வாழ்கிற பாலிப்ஸ். இந்த பாலிப்ஸ் தான் வந்து இறந்த பிறகு இறுகி கோரல்ஸாக மாறுறது. இதுக்கு மேலே அடுக்கடுக்காக ஒரு ஒரு பாலிப்ஸாக ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். எல்லாம் கடல் பாசிகள். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஆதிகால மனிதர்கள் இங்கே வாழ்ந்திருப்பாங்கல்ல, அவங்களுடைய டிசைன்ஸ், அவங்க வரைஞ்சது இதெல்லாம் பெட்ரோகிளைஃப்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி பியத்ரோனா லாட்டின்ல வந்து பாறைன்னு அர்த்தம். அதுதான் இங்கிலீஷில் வந்து ராக்குன்னு மாறி இருக்கு. பியத்ரோ, பீட்டர், நிறைய பேர் பீட்டர்னு பேர் வச்சிருப்பாங்க. அது வந்து ஆக்சுவலி பீட்டர்னா பாறைன்னு அர்த்தம், ராக். அதான் பியத்ரோ, பீட்டர், ராக் இதெல்லாம் ஒன்று. ஸோ ஆதிகால மனிதர்கள் வந்து இங்கே இது பண்ணியிருக்காங்க. இது பாருங்க, அந்த காலத்து மனிதர்கள் வந்து யூஸ் பண்ண கற்கள். ஓகே, பேலியோலித்திக், பேலியோனா பழசு, லித்திக்னா வந்து பாறைகள், கற்கள். இந்த மாதிரி பழைய கற்காலம்ன்றது வந்து பேலியோலித்திக். அதுக்கப்புறம் மீசோலித்திக், இடைக்கற்காலம். அப்புறம் வந்து நியோலித்திக், புதிய கற்காலம். அது மாதிரி ஒரு ஒரு கற்காலத்துலேயும் வந்து ஒரு ஒரு வகையான ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணாங்க. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. போல்டர்ஸு, பிளேட்ஸு, இந்த தோலை உரிக்கிறதுக்கு இது பண்ணுறதுக்குலாம் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் இதெல்லாம் அந்த ஆதிகால மனிதர்கள் யூஸ் பண்ண கற்கள். அந்தந்த இயர் பீரியட் பிரகாரம் போட்டிருக்காங்க. First BCE, before common era, before கிரைஸ்ட்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஏடி, ஆனோடோமினி, ஆஃப்டர் ஆனோடோமினி தான் இயர் ஆஃப் காட் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது ரிவர்ஸில் தான் வரும். பிசிஇ வந்து ரிவர்ஸில் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நடந்த அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த எலும்புக்கூடுகள். இது வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எலும்புக்கூடு இங்கே கிடைச்சிருக்கு. ஆக்சுவலி இங்கே எப்படிலாம் அகழ்வாராய்ச்சி நடந்துச்சுன்றதை டிஜிட்டலாக எடுத்து வச்சிருக்காங்க. அகழ்வாராய்ச்சியில் என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் இங்கே அகைன் பிரெய்லிஸ் மெத்தடில் டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கற்கள் இருக்குங்களா, இதெல்லாம் இந்த கற்கள்லாம் பார்த்தீங்கன்னா தோல் உரிக்கிறதுக்கு, கிழிக்கிறதுக்கு அது மாதிரி யூஸ் பண்ணாங்க. இது மாதிரி போல்டர் ஸ்டோன்ஸ்லாம் வந்து உடைக்கிறதுக்கு, அடிக்கிறதுக்கு, இது எலும்பை உடைச்சு அது உள்ளே இருக்கிற மஜ்ஜெல்லாம் எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி போல்டர் ஸ்டோன்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் பிளேட் ஸ்டோன்ஸ்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குத்துறதுக்கு, கிழிக்கிறதுக்கு அது மாதிரி யூஸ் பண்ணுற ஸ்டோன்ஸ். இதெல்லாம் ஃப்ளேக்ஸ் ஸ்டோன்ஸ்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணி இங்கே போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த பொருட்களை வந்து இங்கே டாக்குமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படிலாம் ஹியூமன் ரேஸ் வந்து எப்படி மூவ்மெண்ட் ஆகியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து ட்ராவலர்ஸ் டு கத்தார், கத்தாருக்கு வந்து சில ட்ராவலர்ஸ் வந்திருப்பாங்க இல்லையா, இதுக்கு முன்னாடி பழங்கால ட்ராவலர்கள், அவங்க வந்து கத்தார் பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்றதை டாக்குமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க அவங்க ஹிஸ்ட்ரியை. இது அகெயின் வந்து ஒரு பெட்ரோகிளைஃப் பாறையில் செஞ்சுருக்காங்க. இந்த பாறை என்ன வடி வச்சுருக்காங்கன்னா ஒரு போட் மாதிரி செஞ்சுருக்காங்க அந்த ஆதிகால இருந்தவங்க, ஆதிகாலத்தில் இருந்தவங்க. இந்த கத்தார் நாடு வந்து சுற்றி கடலால் ஆனதால் வந்து நிறையா கப்பல் ரிலேட்டடான திங்ஸ், போட் ரிலேட்டட் திங்ஸ் இருக்குது. இங்க பாருங்கள், ஆங்கர், இதெல்லாம் அந்த காலத்தில் யூஸ் பண்ண ஆங்கர்ஸ், துடுப்புக்கள் அதெல்லாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கத்தாருடைய கிளைமேட் பற்றி சொல்லியிருக்காங்க, எப்படி மூவ்மெண்ட் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், மக்கள் வந்து வின்டர் டைமில் பார்த்தீங்கன்னா பாலைவனத்துக்கு போவாங்க. சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா பாலைவனத்துலேருந்து கடலுக்கு மூவ் ஆவாங்க. அதான் இங்கே வந்து மைக்ரேஷன்ஸ் இப்படி தான் நடக்கும் இங்கே கத்தாரில் அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் வந்து. இது பாலைவன பகுதி இல்லைங்களா, அதனால வந்து ஒட்டகங்கள் தான் இங்கே நிறைய யூசேஜ் இருக்கும். அந்த ஒட்டகங்கள் எப்படி இவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்றத இங்கே டாக்குமெண்ட் வச்சுருக்காங்க. ஒட்டகங்கள் வந்து எங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அங்கம். அதில் அவங்க யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு, அவங்க உக்காடுற பொருட்கள், அந்த ஒட்டகத்து மேலே போட்டு உக்காடுறது, அவங்க தண்ணி கொண்டு போகிறது, அதெல்லாம் இங்கே டாக்குமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதனுடைய பேர்கள் என்ன இங்கே பாருங்கள், அந்த தோல் மாதிரி இருக்குது, அதில் தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. இது பாருங்கள், அந்த காலத்து பெண்கள் வந்து அவங்க டென்ட்டை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி டென்ட்டில் என்னென்ன பொருட்கள் யூஸ் பண்ணணும், அந்த பாலைவனத்தில் எப்படி டென்ட்லாம் இருக்கும், அதை எப்படி யூஸ் பண்ணணுன்றதெல்லாம் இங்கே போட்டிருக்காங்க. எது மாதிரியான துணிகள் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. எது மாதிரியான ட்ரெஸ்லாம் போடுவாங்க, தோப், அவங்க ட்ரெஸ்லாம் வந்து தோப்னு சொல்லுவாங்க, புர்கா, அது மாதிரி ட்ரெஸ்லாம் இங்கே போட்டிருக்காங்க. அவங்களோட நகைகள் எப்படி இருக்கும் அதெல்லாம் இங்கே போட்டு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபால்கன்ஸ் வந்து இவங்க வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு அங்கம். அதாவது அந்த கழுகு மாதிரி, கழுகுல ஒரு வகை இது ஃபால்கன்ஸ். எப்படி ஃபால்கனிங் பண்ணணும், அதுக்கான தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் என்ன, அதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஃபால்கன்ஸ் இதெல்லாம் கண்ணை மூடுறது, ஃபால்கன்ஸுடைய கண்ணை மூடுறது.
இது பார்த்தீங்கன்னா போட்டோட எண்டில் இருக்கும். அதனுடைய போட்டோட டைரக்ஷன் மாற்றுறதுக்காக இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இது பேர் வந்து ரட்டர். ரட்டர் வந்து டைரக்ஷன் மாற்றுறதுக்கு இந்த துடுப்புகள் அதெல்லாம் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வாட்டர் கண்டெய்னர்ஸ். இப்போ டெசர்ட்லாம் போவாங்க இல்லைங்களா, அந்த தோலில் வந்து தண்ணி பிடிச்சி வைக்கிறதுக்காக. இது பார்த்தீங்கன்னா இதுதான் கத்தாருடைய மேப். இங்கே என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னா கத்தாருடைய கிளைமேட் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, எப்படிலாம் கிளைமேட் இருக்கும் அப்படின்ட்டு. இது ஆக்சுவலி இது ஃபுல்லாகவே டெசர்ட்டுங்க. இதுதான் கத்தாருடைய மேப்பு. இது ஃபுல்லாகவே டெசர்ட். இந்த கடலோரம் இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும்தான் வந்து மனிதர்கள் வாழக்கூடிய ஹேபிச்சுவல் ஜோனாக இருந்துச்சு. ஓகேங்களா. இதுதான் துக்கான் ஏரியா. இந்த இடத்துல ஒரு துக்கான் இருக்குது. இங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு கேஸ் ஆயில் ஃபீல்டு வந்து கண்டுபிடிச்சாங்க. கைஸ், இப்போ ஃபால்கனிங்ன்றது வந்து இந்த கத்தார் மக்களுடைய ஒரு முக்கியமான அங்கம். இது வந்து ஃபால்கன் ஒரு அந்த கழுவுடைய கண்ணை மூடுறதுக்கு யூஸ் பண்ணுறது. இது இந்த ஃபால்கனிங்ன்றதுனால இந்த கழுகுகளை வச்சு காட்டு முயல்கள்லாம் பிடிப்பாங்க. வேட்டையாடுறதுக்காக இந்த ஃபால்கன் அந்த காலத்தில் யூஸ் பண்ணாங்க. இப்பயும் கொஞ்சம் பண்ணுறாங்க அப்பப்போ ஃபால்கனிங் தான். அதான் பட்டோலா நம்ம முன்னாடி பார்த்தீங்களா, அந்த மதர் லேண்டை ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க அவங்க, அந்த பெண்கள் போட்டிருக்காங்க பாருங்க பட்டோலா. அது இஸ்லாமிக் முறைப்படி. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஜாடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஜன்னல்கள், பழ காலத்து வீட்டு ஜன்னல்கள், இதெல்லாம் ஜிப்சம்ல செஞ்சுருக்காங்க. ஒரு மாதிரி அச்சு மாதிரி எடுத்து ஜிப்சம்ல ஜன்னல்கள் வந்து நிறையா வச்சு செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் அந்த காலத்தில் யூஸ் பண்ண அவங்களுடைய பாத்திரங்கள் அதெல்லாம் இங்கே இருக்குது. டோர் பாருங்களேன், அந்த காலத்தில் எப்படி இருக்குது. இது பாருங்களேன், இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பிரதான தொழில் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறது, முத்து குளிக்கிறது தாங்க. இதுதான் முத்து குளிக்கும் போது இந்த ட்ரெஸ் தான் போட்டு போவாங்க. வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுட்டு தண்ணியில நீர் மூழ்கி போவாங்க முத்து குளிக்கிறதுக்கு. ஒரு வெள்ளை கலர் ட்ரெஸ் தான் போட்டு போவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆர்னமெண்ட்ஸ், அவங்களுடைய ட்ரெஸ் வகைகள்,
அவங்க யூஸ் பண்ண கத்திகள், மோளம், ட்ரெஸ், அந்த காலத்து இசைக்கருவிகள் அதெல்லாம் வச்சுருக்காங்க. ஜுவல் செட்டு பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா the pearl carpet of Baroda. இதில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1.5 மில்லியன் பேர்ல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது இந்தியாவில் இருந்திருக்கு. இது பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்கிறது எல்லாமே பேர்ல்ஸுங்க. ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். 1.5 மில்லியன். இது வந்து ரொம்ப பெரிய விஷயங்க. ஆக்சுவலி இந்த கார்பெட் பற்றி ரொம்ப பெருசாக பேசுகிறாங்க. நல்லா எம்ப்ராய்டரி, அந்த ஒர்க் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் இதனுடைய ஒர்க், இதுக்கு பின்னாடி இருக்கிற வேலைப்பாடுகள் என்னன்ட்டு. இது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒன்றுங்க, த கார்பெட் ஆஃப் பரோடா. வேறு லெவலான ஒரு மேக்கிங் இது. இங்கே பாருங்கள், அப்போ யூஸ் பண்ண துப்பாக்கிங்க, வால், இதெல்லாம் இங்கே வந்து வச்சுருக்காங்க. டிஜிட்டலாகவும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.
இங்கே பார்த்தீங்களா ஆயில் ரிக்ஸ். இங்கே ஆயில் 1939 கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்ச பிறகு இந்த நாடுடைய தலைவிதியே மாறுது. ஆயில் ரிக்ஸ் இதெல்லாம். இது பார்த்தீங்கன்னா ஆயில் கண்டுபிடிச்சோன்னே பூமியிலேருந்து நோண்டி எடுக்கணும் இல்லைங்களா, அதுக்கான மோட்டார்ஸ் இதெல்லாம் ஆயில் ரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எப்படிலாம் நடந்துச்சு அப்படின்றத இங்கே டிஸ்பிளே பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்குங்க இந்த இடம். தோஹா சிட்டி வந்து எப்படி எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு ஒரு ஒரு காலகட்டத்துலேயுன்றதை இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு 1926லேருந்து எப்படி எக்ஸ்பேண்ட் ஆகுது பாருங்கள். அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக 45, 47ல் எப்படி எக்ஸ்பெண்ட் ஆகிட்டு பாருங்க. அவ்வளோதான் மக்கள் வாழ்ந்துருக்காங்க கடலோரமாக. அப்படியே எக்ஸ்பெண்ட் ஆகிட்டே வருது. ஒரு ஒரு இயர் வைஸ் சிட்டி எப்படி எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்றதை சொல்கிறாங்க. 58, 60ல் எப்படி இருந்திருக்கு, 62 எப்படி வந்து அர்பனைசேஷன்ஸ் நடக்குது அப்படின்ட்டு. இங்கே பாருங்களேன், இங்கே வாழ்கிற மக்கள் வந்து இங்கே பாருங்கள், மக்களை நேசிக்கும் மக்களின் தலைவர் தமிழ் எழுதியிருக்காங்க பாருங்கள், மக்களை நேசிக்கும் மக்களின் தலைவர். ஆனால் அது உண்மைதாங்க. இந்த நாட்டுக்கு மன்னர்கள் வந்து இந்த நாட்டு மக்களுக்காக உயிரையே கொடுப்பாங்க. அது மாதிரி அவங்க பார்த்துக்கிறாங்க இந்த நாட்டு மக்களை. இந்த நாட்டு மக்களும் அவர் மன்னர் மேலே ரொம்ப உயிராக, பிரியமாக, மரியாதையாக இருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் வந்து 1930ஸ்லேயே வந்து பெட்ரோலு அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாலுமே 1970லேருந்து தான் ப்ராப்பரான எக்ஸ்போர்ட் வந்துச்சு. ஏன்னா அப்போ வேர்ல்டு வார்லாம் அதனால பிரிட்டிஷ் வந்து பெருசாக ஃபோக்கஸ் பண்ணல. அதுக்கப்புறம் 1970லேருந்து தான் இங்கே நிறையா கம்பெனிஸ்லாம் வர வச்சு இங்கே இருந்த கிங்ஸ் வந்து பெட்ரோலியம்ஸ்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு அதில் வர காசை வச்சு அவங்க அப்பயே ப்ரிடிக்ட் பண்ணிட்டாங்க, ஃபுல் டைம் பெட்ரோல் கிடச்சிட்டு இருக்காது இல்லைங்களா, அதனால் வர காசை வச்சு நிறைய இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய big big constructions, British Airways, லண்டனில் நிறைய இடத்துல இவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஆக்சுவலி இவங்களுக்கு மெயின் சோர்ஸ் ஆஃப் இன்கமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தான் சொல்ல போனால். அதுக்கப்புறம் தான் பெட்ரோல் கேஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் கேஸ் வந்து கண்டுபிடிச்சாங்க இங்கே. கத்தாருடைய நார்த் பார்ட்டில் வந்து நேச்சுரல் கேஸ் கண்டுபிடிச்சாங்க. நார்த் ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க. அது ஈரானுக்கும் கத்தாருக்கும் நடுவில் இருக்குது. ஸோ அந்த நார்த் ஃபீல்டில் இருக்கிற கேஸ் வந்து இவங்க சேவ் பண்ணி அதை லிக்விஃபைடாக மாற்றி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதுலேயும் நிறைய இன்கம் இவங்க சம்பாரிச்சிருக்காங்க ஆக்சுவலி. அதான் லிக்விஃபைடு நேச்சுரல் கேஸில் தான் இவங்களுடைய மெயின் சோர்ஸ் ஆஃப் இன்கமே. அவ்வளோதாங்க, முடிஞ்சு விட்டது. இப்போ நம்ம வெளில வந்துட்டோம். வெளியில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒரு பிரான்ஸில் ஒட்டகம்லாம் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த பேலஸோட என்ட்ரன்ஸ் டோர்ஸ்லாம் பாருங்கள். இங்க பாருங்க, உட்காந்துட்டு பேசுகிற மாதிரிலாம் வச்சுருக்காங்க அழகா. இதாங்க மஜ்லிஸ். இப்படி தான் உட்காந்துட்டு மீட்டிங் மாதிரி பேசுவாங்க. நிறைய பேர் மஜ்லிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்களா? ஒரு இங்க பாருங்களா, ஒரு ஓல்டு ஸ்டைல், ஒரு நியூ ஸ்டைல், ரெண்டும் கலந்த மாதிரி பிளெண்ட் பண்ண மாதிரி இந்த இடம் தெரியுது பாருங்க. ஒரு டைம் ட்ராவல் பண்ண மாதிரி. 100 வருடங்களுக்கு முன்பு, 100 200 வருடங்களுக்கு முன்பு, 100 200 வருடங்களுக்கு பின்பு அப்படின்ற மாதிரி. இந்த முகல் ஆர்கிடெக்சர் டிசைன், இந்த ஃப்ளோரல் டிசைன்லாம் செமையாக இருக்குது. மக்கள் எல்லாம் போய் பார்க்குறாங்க. இது வந்து ஆக்சுவலி ஒரு ஸ்கூலுன்னு சொல்கிறாங்க, பள்ளிவாசல் மாதிரி அந்த காலத்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லித் தர்றதுக்கு. இது எக்ஸிட். ஓகே கைஸ், நம்ம வந்து ஒரு அட்டகாசமான கத்தார் நேஷனல் மியூசியமை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம். ஹோப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் முன்ன பின்ன நான் பேசுறது இருந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இன்ட்ரெஸ்டடாக இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க நம்ம போகலாம். இன்னொரு ஒரு அட்டகாசமான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.